ஆடா, டை டை டை, ஆத்தா ஆத்தா, வீரர்களே.
சூப்பர்.
அழகா, டை டை டை.
நொறுக்குடா, நொறுக்குடா, வீரர்களே, வீரர்களே, எச்சரிக்கை, ஓசியில ஓட்டா, டை, இங்க ஆத்தாடா, ஆத்தா, வீரர்களே எச்சரிக்கை, நொறுக்குடா. ஆ ஆ அப்பா, சாமி, ஒரு பேராட்டம் ஆடி போயிட்டான். விட்றா தம்பி, போச்சுடா போச்சுடா, மாடு வெட்டி விட்டது. தொசக்கு தொசக்கு தள்ளி ஓடி போச்சு.
சூப்பர். ஒரு ஆளா, டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா,
வீரர்களே எச்சரிக்கை, மாடு வெட்டி விட்டது. சின்ன கண்டுபிடி அப்படியே ராமராயா போட்டு. இங்க பாரு, இங்க பாரு, போடா, உன் குடும்பத்தை தூக்கி விட்டு போயிடுச்சு. ஆச்சா, அவன் அவன் மாடு வெட்டி விட்டது.
ஆளா, டை.
சூப்பர் சூப்பர், மாடு வெட்டி விட்டது. சேவை கேட்ட தொட்டு ஆ ஆச்சா, சூப்பர். ஒரு மிக்சி, பிஆர்டி வழங்கும் ஒரு மிக்சி.
ஆளா,
வெள்ள புல்லட்டு, அறுவடை, மாடு வெட்டி விட்டது.
நொறுக்குடா, ஆ.
செவல புல்லட்டு, செவல புல்லட்டு, மாடு வெட்டி விட்டது.
டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா,
வீரர்களே, என்ன ஆச்சு? என்னமோ ஒண்ணு நடக்குது. அழகுடா அழகுடா, தூக்கி போட்டு முடிச்சு விட்டு போயிருச்சு. அருமை மாரியா, அருமை மாரியா. நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் தளபதி மாரியா. தளபதியா கொக்கா, தளபதியா கொக்கா, நோக்கி அடிக்கிறா, நோக்கி அடிக்கிறா. என்னாச்சு?
கிளம்புங்க,
ஒரு மிக்சி. ஆளுடா ஆளுடா, சூப்பர். விட்றா தம்பி, விட்றா தம்பி, ஆளுடா, மாடு வெட்டி விட்டது. ஆளுடா, புஷ்பா கோசு. ஐயோ தம்பி, ஒன்னே கணக்கு போட்டுட்டு போயிட்டான். தேனி மாவட்டம் கருவநாயக்கன்பட்டி ஜிகே பில்டர்ஸ் தினேஷ் மாடு.
ஆளுடா ஆளுடா,
சூப்பர் சூப்பர், விட்றா தம்பி, தம்பி விட்றாத, தம்பி விட்றாத. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது.
டை வீரர்களே,
ஆட்டா, 6 shot 7 shot. சேர்மன் விஜயகன் வழங்கும் ஒரு மிக்சி. பேர் டான். Super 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 super, மாடு வெட்டி விட்டது.
டை ஆத்தாட்ட வேட்டைன்னு சொன்னா தெரியுமா? என்னடா போக்கு போகுது? மாடு வெட்டி விட்டது.
புதுக்கோட்டைக்கு போக சேர்த்த மாடியா.
ஆயா டை டை சூப்பர். யா ஆத்தாட்ட வீரர்களே எச்சரிக்கை.
அருமை மாடியா.
யா அப்பா, என்ன ஒரு கோவம்! நோக்கி எடுத்து முடிச்சா மாடு வெட்டி விட்டது.
மாட்டு பேர் காவேரி aunty. Super super.
என்னடா புடி ஓடுது? மாடு வெட்டி விட்டது.
கை ஓங்கி முதிச்சா ஒன்றா ஆ யா ஆத்தாடி ஆத்தா. அது என்ன மாடா ஜேசிபிடா?
போட்டீங்க பாரு.
ஆறு ஒரு ஆள் விட்டுறாத, விட்டுறாத தம்பி. ஒண்ணு தம்பி, பேசாம இருங்க. ஆறுமை விட்டுறாத தம்பி. ஆறு விட்டுறாத தம்பி. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. மாடு புடி மாடு தம்பி, பார்த்து இறங்குடா. இறங்குங்க.
ஆளுடா டை. யா ஆத்தாட என்ன ஒரு நல்ல மாடு.
ஒரு மிக்சி, ஒரு மிக்சி மல்லிகை ஆளுடா. ஏய், தம்பி ஒரு ஆள் பிடிங்க. ஏய், எத்தனை பேர் பிடிக்க கூடாது தம்பி, ஒரு ஆள் தான். ஆளுடா. ஏய், தம்பி தம்பி அப்படி பிடிக்காதீங்க.
ஆளுடா.
மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறதுப்பா. மாடு கட்டு மாடு விடுவோம். நீ பொண்ணே இருந்திருக்கு, அதுல வீரத்தை பிடிச்சு.
டை டை டை.
நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே வீரர்களே. இந்த நாய் அது வந்து பூந்து எல்லாம் திரும்பி பூந்து போயிடுச்சு. மாடு வெட்டி விடுது.
தம்பி
ஆளுடா ஆளுடா. மாடு வெட்டி விடுது. ஆளுடா மல்லிகைப்பூ குடுங்கடா. சூப்பர். மாடு வெட்டி விடுது. பள்ளிப்பாளையம் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் நாச்சிமுத்து. ஆத்தி மாடு பறிச்சு லிஸ்ட் பறிச்சுப்பா. மாடு வெட்டி விடுது.
மிக்ஸி, மிக்ஸி பரிசு, மிக்ஸி.
சொல்லிக்கிட்டே இருப்போம்.
மாடு வெட்டி விடுது. ஆறு மணி. டை டை வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா. நொறுக்குடா நொறுக்குடா. ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. டை
வீரர்களே எச்சரிக்கை.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி.
மிக்ஸி.
உள்ளே நொறுக்குதியா, உள்ளே நொறுக்குது.
ஆளுடா ஆளுடா.
ஆ சூப்பர். மாடு வெட்டி விடுது.
தம்பி ஆளுடா
ஆளுடா. சூப்பர். அருமை. ஆ மாடு வெட்டி விடுது.
வெற்றி பெற்றது வழங்கும் மிக்ஸி.
சூப்பர்.
டை
ஆளுடா ஆளுடா. ஓசியா ஓட்ட பெண்காரா தப்பிச்சுடா. மாடு வெட்டி விடுது. மீண்டும் ரவுடி. அழகா. ஏய் வாழ பிடிக்காத தம்பி.
சூப்பர் சூப்பர் தம்பி மாடு வருதா?
ஆர்டிஎம் பிரதர்ஸ் மாடு. மாட்டி பேர் கருணன்.
டை டை சூப்பர் சூப்பர் அருமை அருமை அழகுடா சூப்பர் சூப்பர். கருணைனாலும் செல்லுங்க, கருணைனாலும் செல்லு. அருமை அருமை அருமைடா சூப்பர் மாடு. மாடு வெட்டி விட்டது. சுரேஷ் மாடு. அச்சடா.
டை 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 வீரர்களே, ஓசிய ஓட்டா, ஓசிய ஓட்டா, நொறுக்குடா நொறுக்குடா, ஆளுடா ஆளுடா.
தம்பி விட்டாதீங்க, விட்டாத விட்டாத. ஒண்ணு அருமை, விட்டாதீங்க தம்பி, தம்பி விட்டாதீங்க. ரெண்டு, இன்னும் ஒரு சுத்து. தம்பி விட்டாதீங்க. அருமை அருமை, சூப்பர் சூப்பர்.
ஆடா டை வீரர்களே எச்சரிக்கை. ஆடுடா ஆடுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். என்ன ஆச்சு? மாடு வெட்டி விடுது. மாடு
சார்பாக கொடையோட ஆர்மி கஞ்சமான். சூப்பர் சூப்பர்.
மாடு வெட்டி விடுது.
விழா கொடுப்பாங்க. அழகுடா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வெட்டி விடுது. டை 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 வீரர்களே
எச்சரிக்கை. ஆத்தாட மாடு ரிட்டர்னியா, மாடு ரிட்டர்ன்.
வைப்பா, எதுக்கு?
ஆடுடா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை. நொறுக்குடா அட்டா அட்டா டை ஓசிய ஓட்டா. ஏ ஆத்தாடா சூப்பர் மாடியா சூப்பர்.
சார் இன்னொரு தெரியா, இன்னொரு தெரியா பாருங்க சார். மாடு வெட்டி விடுது.